இப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமாம்.
இதனால எந்த கட்சிக்கு பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? திமுகவுக்கா அதிமுகவுக்கா?
திமுகவுக்கு தான் பாதிப்பு இருக்கும்.
திமுக. அப்ப திமுக வந்து ஓட்டு தான் விஜய் கட்சிக்கு போகுதா?
அதுதான் இந்த ஏரியாவுக்கே பூரா பேசிக்கிறதுக்கு எங்கே பார்த்தாலும் திமுக தான்.
ஆ ஆ
அந்த விஜய் விஜய்க்கு போடுறது, நடிகருக்கு நாங்கள் போடுவோம்.
ஆ விஜய்க்கு போற ஃபுல்லா திமுக ஓட்டு.
ஆமாம் ஆமாம். இப்போ இவர் மோடி வந்து எடப்பாடி இந்த இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பணம் கொடுக்குறாரு, இது பண்ணுறாரு அப்படின்ட்டு அவரும் நல்லதுன்னு சொல்லிக்கிறாங்க.
ஆ ஆ இப்போ மோடியோட செயல்பாடு எப்படி இருக்கு?
அது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி,
இப்போ வந்து கலைஞர் கட்சியில் தான் ஒன்றுமே அது எதுவும் உபயோகப்படலை.
உபயோகப்படல.
பேச்சு வார்த்தை எதுவுமே சரி வரல. அந்த
உங்களோட ஆதரவு யாருக்கு வரப்போற தேர்தல்ல?
எங்களுக்கா நாங்கள் எங்கள் நாங்கள் வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கு தான் போடுவோம்.
உ- உங்க ஆதரவு யாருக்கு? ஜெயலலிதா அம்மாவுக்கு தான்.
இந்த ஏரியா முழுவதும் போடுவோம்.
சரி, ஜெயலலிதா அதாவது எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்துல இருந்த மாதிரி அதிமுக இப்ப செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கிறதா அந்த
எடப்பாடி தலைமையில் எடப்பாடி ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இருந்துச்சுல, எடப்பாடி இருக்கும்போதே இருந்துச்சுல. ஆ அந்த அவர் பெரிய வளத்துக்காரர் ஒரு என்ன அவர் ஆ அவர் இருக்கும்போது நல்லா தான் இருந்துச்சு.
ஓபிஎஸ் நிறைய பேர் இந்த இவங்க ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சுட்டாங்களே, கட்சியவே பிரிச்சு.
அதைத்தான் பிரிச்சு.